வாகர்த்தாவிவ சம்பிரக்தௌ வாகர்த்த பிரதிபக்தயே ஜகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. இன்னைக்கு வேத கிளாஸ் நடக்கும்போது ஒரு பையன், கிளாஸுக்கு வர பையன் ஒரு கேள்வி ஒன்று கேட்டான். மாமா, அபிவாதி இந்த சூத்திரம் சூத்திரம்னு சொல்றோமே, அந்த சூத்திரம்னா என்ன கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னா. அப்போ சும்மா கேட்டேன் மற்றவாளை பார்த்து. அந்த பேட்சில் ஸ்கூலில் படிக்கிற பசங்களும் வரா, கல்லூரியில் படிக்கிற பசங்க வரா, உத்தியோகத்தில் இருக்கிற வரா, ரிட்டையர் ஆனவங்களும் வரான்னு வச்சுக்கோங்களேன். இந்த பையன் குழந்தை கேட்குறான், பதில் சொல்லுங்களேன் அப்படின்னு. எல்லாரும் பல பேர் அநேகம் சொன்னா, மாமா ரொம்ப நாளாக இதை நாங்கள் கேட்கணும்னு நினச்சோம், ஏதோ அபிவாதி சொல்லும்போது ஆபஸ்தம்ப சூத்திரம் பகவான் சூத்திரம் சொல்கிற மொழி என்னன்னு தெரியாம இருக்குது அர்த்தம். அது கேட்கணும் கூட தோணல. இன்னைக்கு இது பையன் கேட்டப்போ தான் எங்களுக்கு தோணித்து, ஆஹா நமக்கே தெரியலன்னு சொல்லிட்டு சொல்லுங்க மாமா அப்படின்னு. ஒன்றும் இல்லை, சூத்திரங்கிறது என்னன்னா, நம்ம எல்லாருமே ஒவ்வொரு வேதையோட சாக்கையை சேர்ந்தவங்க தான் இல்லையா? வேதம் நாளா பிரிஞ்சிருக்கு. ஒருத்தர் சாமவேதம் இருக்கலாம், ஒருத்தர் ருக்வேதமா இருக்கலாம், ஒருத்தர் யஜுர்வேதமா இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு அது தெரியும் இல்லையா? என்ன வேதம், வேதமே தெரியாது நம்ம யாரும் சொல்ல மாட்டோம். அந்த வேதத்துல ஒரு சாக்கையை நம்ம சேர்ந்திருக்கோம் இல்லையா? அவ எல்லாருமே நம்ம எல்லாருமே நமக்கு விதித்துள்ள பிரயோகங்களும் சம்ஸ்காரங்களும் பண்ணிட்டு இருக்கோம். பூர்வ அபர காரியங்கள் அதெல்லாம் எப்படி பண்றது? இப்படிதான் பண்ணணும்னு ஒரு விதி இருக்கு இல்லையா? அந்த விதித்தை வகுத்து கொடுத்துருக்கூடிய ஒரு கம்பைலேஷன் தான் சூத்திரங்கிறது. இன்னும் தெளிவா சொல்ல போனா, இந்த காலத்துல புரிய முடியாது சொல்ல போனா, தற்காலத்துல மேனுவல் அப்படின்னு சொல்லலாம். திரும்பி சொல்றேன், நமக்கு விதிக்கப்பட்டுள்ள சம்ஸ்காரங்கள் மற்ற சுப விசேஷங்கள் எல்லாமே பூர்வ அபர பிரயோகங்கள் எல்லாமே ஸ்ரௌத்த ஸ்மார்த்த விஷயங்கள் எல்லாமே தொகுத்து நமக்கு கொடுத்திருக்கா ரிஷிகள். அந்த ரிஷிகள் கொடுத்ததுதான் இந்த சூத்திரம். இந்த சூத்திரம் வந்து பல பேர் கொடுத்துருக்கா. அந்த பட்டியலும் சில நீளமா இருக்கு, கொஞ்சம் பேர் பார்ப்போமே. இப்போ முக்கியமான சில பட்டியல் யாருன்னா, ஆபஸ்தம்பர், போதாயனர், பரத்வாஜர், சத்யாஷாடர், விகனஸ், ஆஸ்லாயனர், திராஹியாயனர், காத்தியாயனர், ஜெய்மினி, கௌஷிகர், இது மாதிரி நம்ம சொல்லிட்டு போகலாம்.
இவ எல்லாருமே இந்த மேனுவல் நம்ம கொடுத்துருக்கா, தொகுத்து நம்ம கொடுத்துருக்கா, தபஸ் பண்ணி கொடுத்துருக்கா. பஞ்சாக்னி நடுவுல உட்காந்து தபஸ் பண்ணி அவ வந்து திவ்ய திருஷ்டியில எதெல்லாம் நம்ம அவளுக்கு தெரிஞ்சதோ அதெல்லாம் நம்ம வகுத்து இப்படிதான் அந்த பிரயோகம்லாம் பண்ணணும். கல்யாணம், கார்த்திகை, விவாகம், உபநயனம், மற்ற எல்லா சம்ஸ்காரங்களும் ஸ்ரௌத்த ஸ்மார்த்த சம்ஸ்காரம் எல்லாமே தொகுத்து அளிக்கப்பட்டுள்ளவை தான். இதெல்லாம் நமக்கு அருளியவர்கள் யாருன்னா ரிஷிகள். அந்த ரிஷிகள் பேர் தான் பார்த்தோம். இவ தான் இந்த மேனுவல் நம்ம கொடுத்துருக்கா. திருப்பியும் சொல்றேன் புரியும்படியா. ஆபஸ்தம்பர் சொன்னேன் இல்லையா, இந்த சூத்திரங்கள் எல்லாமே யாரு கொடுத்துருக்காலோ அவ பேர்ல வழங்கப்படுகின்றது. உதாரணத்துக்கு ஆபஸ்தம்பர் நமக்கு அருளியுள்ள சூத்திரத்துக்கு பேர் என்ன? ஆபஸ்தம்ப சூத்திரம். போதாயன அருளியுள்ள சூத்திரத்துக்கு பேரு போதாயன சூத்திரம், திராஹ்யாயன சூத்திரம், காத்தியாயன சூத்திரம், பாரத்வாஜ சூத்திரம், சத்யாஷாட சூத்திரம், ஆசுலாயன சூத்திரம். இப்ப முதல்ல வரதெல்லாம் ரிஷிகளோட பேர். இதுதான் நண்பர்களே, நமக்கு இப்போ ஒரு அளவுக்கு சூத்திரத்தை பத்தி என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இனிமே நம்ம அபிவாதயே சொல்லும் பொழுதும் இந்த சூத்திரம் வரும் இல்லையா, நான் இந்த சூத்திரத்தை சார்ந்தோம், இந்த சூத்திரத்தை தான் நான் அதெல்லாம் பண்றேன் சொல்றதுக்கு தான் நான் அபிவாதயே சொல்றேன் இல்லையா. அப்ப அந்த ரிஷி பேர் சொல்லும் போதே நமக்குள்ள என்ன வரணும், அந்த ரிஷியை பத்தி ஒரு மகிமையும் அந்த ரிஷியை வந்து ஸ்மரணம் பண்றதே நமக்கு வந்து பெரும் புண்ணியத்தை தரும் அல்லவா. அதை நம்ம நினைச்சு பார்க்கணும். இந்த ரிஷிகள் பேரை வந்து நம்ம ஸ்மரணம் பண்றதே நமக்கு புண்ணியம். எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு அந்த சர்வேசனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.